3 மாதம் படுத்த படுக்கை, தலைக்கு மேலே ஏறிய வட்டி, 10 லட்சம் பணப்பெட்டியை திருப்பி அனுப்பிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் வாழ்க்கையில் அப்படி என்னதான் நடந்தது என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். சத்யா மூவிஸ் தயாரிப்பில் தங்கமகன் என்ற திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்துக் கொண்டிருக்கும் போது அவருக்கு உடல் நலம் சரியில்லாமல் ஆகிவிட்டது. அதன் காரணமாக கிட்டத்தட்ட 3 மாதங்களாக அவர் படப்பிடிப்பிற்கே செல்லாத நிலை ஏற்பட்டது. தங்கமகன் என்ற திரைப்படத்தின் படப்பிடிப்பின் போது ரஜினிகாந்த் செய்த நெகிழ்ச்சியான செயல் ஒன்றை பிரபல தயாரிப்பாளர் கே ராஜன் அவர்கள் தன்னுடைய பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். அதாவது இது குறித்து அவர் பேசும்போது, ரஜினிகாந்த் இந்த 72 வயதிலும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறார், வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் கால் ஷீட் கொடுத்தால் அது தவறவே தவறாது. ரஜினிகாந்த் அவர்கள் கால் ஷீட் கொடுத்தால் அந்த படம் முடியும் வரை வேறு படத்திற்கு செல்ல மாட்டார். படப்பிடிப்பில் காலை 7:30 மணிக்கெல்லாம் மேக்கப் போட்டுக்கொண்டு ரெடியாக இருப்பார். 5 நிமிடத்தை கூட வீணாக்க மாட்டார். கேரவனில் உட்கார்ந்து கொண்டு சீட்டு ஆடுவது அல்லது யாருடனாவது போன் பேசிக் கொண்டிருப்பது உள்ளிட்ட வேலைகள் எல்லாம் ரஜினியிடம் சுத்தமாக இருக்காது. ரஜினிகாந்த் வந்தால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் இருப்பார். எப்போதும் வேலையின் மீது மட்டுமே அவரது கவனம் இருக்கும். சத்யா மூவிஸ் தயாரித்த தங்கமகன் திரைப்படத்தில் ரஜினிகாந்த் நடித்துக் கொண்டிருக்கும் போது அவருக்கு உடல் நலம் சரியில்லாமல் ஆகிவிட்டது. அதன் காரணமாக கிட்டத்தட்ட 3 மாதங்களாக அவர் படப்பிடிப்பிற்கே செல்லாத நிலை ஏற்பட்டது. ஆனால் அப்போதும் கூட அவர் வேறு படத்திற்கு செல்லவில்லை. 3 மாதங்கள் உடலுக்கு தேவையான சிகிச்சையை எடுத்துக்கொண்டார். அதன் பின்னர் மீண்டும் கால் சீட்டை கொடுத்தார். தங்கமகன் படத்தில் முறைப்படி நடித்துக் கொண்டிருந்தார். அந்த படம் வெளியே வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. சத்யா மூவிஸ் ஆனது ரஜினிகாந்தின் சம்பளத்தில் கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் பாக்கி வைத்திருந்தார்கள். இதையடுத்து அவர்கள் அந்த பணத்தை அவரிடம் கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அதன்படி அந்த பணத்தை அவருக்கு கம்பெனி தரப்பிலிருந்து அவருக்கு சூட்கேஸில் அனுப்பினார்கள். அந்த காலகட்டத்தில் 10 லட்சம் ரூபாய் என்பது மிகப்பெரிய தொகை. ரஜினியின் கைக்கு பணம் கிடைத்த 3வது நாள் ரஜினியின் நெருங்கிய நண்பர்கள் 2 பேர் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு சத்யா மூவிஸ் RM Veerappan வீட்டிற்கே வந்தார்கள். அவர்களின் கையில் சத்யா மூவிஸ் தரப்பில் இருந்து கொடுக்கப்பட்ட பணப்பெட்டி அப்படியே இருந்தது. அப்போது அவர்கள் தயாரிப்பாளர் RM வீரப்பனிடம், நீங்கள் ரஜினிகாந்துக்காக சம்பள பாக்கி கொடுத்து அனுப்பினீர்கள், ஆனால் ரஜினி அதை திருப்பி கொடுக்க சொல்லிவிட்டார். 3 மாதம் அவரால் படப்பிடிப்பு நின்றது. அதற்கான வட்டி தொகை, செலவு உள்ளிட்ட அனைத்தையும் நீங்கள் ஏற்றிருப்பீர்கள். அதை சமன் செய்ய இதை பயன்படுத்திக் கொள்ள சொன்னார் என்று அவர்கள் கூறினார்கள். இவ்வாறு திரைப்பட தயாரிப்பாளர் கே ராஜன் அவர்கள் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். Thanks for வாட்சிங். See you later. Bye bye.